கோரக்க சித்தர் ஆசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்றைக்கு பார்க்க இருப்பது ஆகாஷ் முத்திரையோட பலன்கள். இதயத்தை நல்லா எஃபிஷியண்ட்டாக செயல்படுறதுக்கும், அடுத்தது நம்மளுடைய தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துறதுக்கும், அடுத்தது கால்சியம் டெஃபிஷியன்சி இருந்தால் அதை வந்து சரி செய்கிறதுக்கும், போனை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும், நம்மளை காதில் எதுவும் பிரச்சனைகள், காது வலி, காது சம்மந்தப்பட்ட எதுவும் ப்ராப்ளம் இருந்தாலும் அதை சரி செய்கிறதுக்கும், அதே மனசில் வந்து ஒரு சில குழப்பங்கள் இருந்தாலும் அதற்கு தீர்வு செய்கிறதுக்கும், மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் அதிகப்படுத்துறதுக்கும் இந்த முத்திரை வந்து பயன்பட்டு வருது. இந்த முத்திரையை தொடர்ந்து செய்யுங்க. இந்த முத்திரையை வந்து ஒரு நாளைக்கு 20 நிமிஷம் குறைஞ்சது செய்யுங்க. செஞ்சு வந்தாலே இந்த சொன்னப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இப்போ அந்த முத்திரை எப்படின்னாங்கிறத இப்போ பார்ப்போம். நடுவிரல் நுனியும் கட்டை விரல் நுனியும் ஒன்றோட ஒன்று சேர்க்குறோம். பாக்கி எல்லா விரலுமே நீண்டு இருக்கணும். இந்த முத்திரை பொசிஷனுக்கு பேர் ஆகாஷ் முத்திரைன்னு பேர். இந்த முத்திரை செய்து வருவதால் நமக்கு மேற்கொண்ட பலன்கள் எல்லாமே நல்லா கிடைக்கும். ஆனால் அந்த முத்திரையை வந்து தொடர்ச்சியாக 20 நிமிஷத்துக்கும் செய்யணும். அதுதான் மிக முக்கியமானது. இந்த முத்திரையை முடிந்தால் வந்து ஏதாவது ஆசனத்தில் பண்ணலாம். அதாவது வந்து பத்மாசனம் இல்லை வஜ்ராசனங்கிற ஒரு பொசிஷனில் உட்காந்து பண்ணால் இதோட பலன் மிகவும் நல்ல சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.